அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வந்து பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட கனவு கண்டால், ஓகேங்களா? ஒரு கெட்ட கனவு கண்டோம்னா அதுக்கு வந்து என்ன துவா ஓத போகிறோன்றதான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மனதுக்கு கவலை தரும் நல்ல கனவு கிடையாது, கெட்ட கனவு. நம்ம மனசு கஷ்டப்படுற கனவு எதை நம்ம காண்றோமோ அந்த கனவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து துவா வந்து ஓதணும். அதாவது இடதுபுறமாக திரும்பி, ஓகேங்களா, இடதுபுறமாக திரும்பி மூன்று தடவை வந்து பார்த்திங்கன்னா துப்பி விட்டு துப்பு துப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த துவா வந்து ஓத போகிறோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம் அப்படின்னு நம்ம த்ரீ டைம்ஸ் ஓத போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பொருள் வந்து பாருங்க, எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானை விட்டு அல்லாவிடம் பாதுகாவல் தேடுகிறேன், இதனுடைய அர்த்தம். ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த துவா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே இந்த துவாவை வந்து ஓதலாம். உங்கள் மனசுக்கு ஏதாவது திடீர்னு நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க, கனவு தப்பாக கண்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இதை ஓதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நம்ம ரொம்ப மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம இந்த துவா வந்து பார்த்திங்கன்னா இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே ஓதலாம், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு சு துவாவோட இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.